கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சபை ஆராதனை நாளிலும் இந்த சங்கீத பகுதி மூலமாக உங்களோடு சில வார்த்தைகளை பேசும்படியாய் கர்த்தர் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த தருணத்துக்காய் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் யாவரையும் பார்ப்பதிலே கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த ஸ்தோத்திரையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் கிடைக்காத சாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் வாசிக்கப்பட்டதான சங்கீத பகுதி கித்தீன் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கப்படும்படியாக ராகாப் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆசாவின் சங்கீதம் என்று தலைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆசாப்பின் சங்கீதத்தில் யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த ஒவ்வொரு சங்கீதமுமே வேதத்திலே சங்கீத புஸ்தகம் என்றாலே இஸ்ரவேல் மக்கள் வாழ்ந்த நாட்களிலும் இஸ்ரவேல் மக்களில் வாழ்ந்து கொண்ட மக்களும் பாடின பாடல்களாக கருதப்படுவதுதான் இந்த சங்கீதம். ஏன் நம்ம இந்த சங்கீதத்தை தினந்தோறும் எல்லா வாரமும் வாசிக்கிறோம், தினந்தோறும் வீடுகளிலும் வாசிக்கிறோம் என்றால், இந்த சங்கீதம் நம்முடைய வாழ்க்கையிலும் உபயோகப்படுகிறாய், நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தக்கூடிய வாக்கியங்களா இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் வாசிக்கப்பட்டதான சங்கீத பகுதியை மூன்று பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். முதலாவது 1ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் தேவனை துதித்து பாடுகிற ஒரு பாடலை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது 6, 7, 10ஆம் வசனத்திலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த நன்மைகளை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக 8ஆம் வசனத்திலிருந்து 16வது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது இஸ்ரவேல் மக்களுக்கு உண்டான நன்மைகளை குறித்து, இஸ்ரவேல் மக்களை கர்த்தர் அழைத்ததை குறித்தும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த 81ஆம் சங்கீதம் 1 முதல் 16 வசனம் வரைக்கும் நம்ம இப்படி மூன்று பிரிவுகளாக நாம் பிரித்து அதை தியானிக்க முடியும், அதை ஆராய முடியும். இந்த வேளையிலும் சில வார்த்தைகளை மாத்திரம் உங்களோடு நாங்கள் இடைப்பட கர்த்தருக்குள் வாஞ்சிக்கிறேன். முதலாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நம்முடைய பலனாகிய தேவனை கம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தொடங்கும் பொழுதே சொல்லுகிறார், என்னுடைய பலன் யார்தான்? தேவன் தான். ஹல்லேலூயா. ஆசாப் எழுதும் பொழுது இப்படியா சொல்லுகிறார், என் பலனாகிய தேவனை நான் பாடி ஆர்ப்பரிப்பேன் என்று சொல்லுகிறார். இங்கே பாடுகிற பாடலை குறித்து, ஆராதனை குறித்து மிக மேன்மையாக அழகாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆராதனை என்பது நம்முடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. ஹல்லேலூயா. நாம் நினைக்கிறோம் கிறிஸ்தவனாக்கப்பட்டதுனால, தேவனால் அழைக்கப்பட்டதுனால, ரட்சிக்கப்பட்டதுனால சபையிலே கொடுக்கப்படுகிற ஒரு ஆராதனை என்கிறது ஒரு கடமை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. இந்த சங்கீத பகுதி 4ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இது இஸ்ரவேலுக்கு பிரமாணமும் யாக்கோபின் தேவன் விதித்த நியமமுமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா.
இது இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த ஒரு கட்டளை. ஹல்லேலூயா. கட்டளையை மீறுகிறவன் தண்டிக்கப்படுவான். புரியுதுங்களா? கர்த்தருடைய கட்டளையை நம்ம ஒருபோதும் என்ன பண்ணக்கூடாது, மீறக்கூடாது. லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் நீங்கள் முழுசா வீட்டுல போய் வாசித்து பாருங்க. தேவனை எப்படி ஆராதிக்க வேண்டும், எப்படியெல்லாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், யாரெல்லாம் அவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி அதுல அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த அதே கட்டளை இன்று புதிய ஏற்பாட்டின் நாட்களில் இருக்கிற ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய நமக்கும் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அது இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்ட கட்டளை இல்லை, ஆவிக்குரிய இஸ்ரவேல் சந்ததியாகிய நமக்கும் கொடுக்கப்பட்ட கட்டளை. ஹல்லேலூயா. இந்த ஆராதனை என்பது கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பிரமாணம். ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கும் போது பலரையும் பார்க்க முடியும். சிலர் சந்தோஷமாக கம்பீரமாக கர்த்தரை ஆராதிப்பார்கள். வேதத்திலே சங்கீத பகுதியிலும் இன்னும் பல பகுதியில ஆராதனை குறித்து அழகாய் சொல்லப்பட்டது. கம்பீரமாய் ஆராதிப்பேன், சத்தமாய் தேவனை பாடி ஆராதிப்பேன், கைகளை தட்டி ஆராதிப்பேன், பேரோசை உள்ள கைத்தாளங்களோடு கர்த்தரை ஆராதிப்பேன் என்றெல்லாம் சங்கீத பகுதியிலும் வேறு பகுதியிலும் ஆராதனை குறித்து மிக மேன்மையாய் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இன்று வந்திருக்கிற நம்மை அந்த இடத்துல வைத்து பார்க்க வேண்டும், தேவனை நாம் எப்படி ஆராதித்தோம் என்று. ஆராதிப்பது என்பது ஒரு கடமையான ஒன்று அல்ல. சபையில வந்தா எப்பவுமே காலையில வந்த உடனே ஆராதனை முதல்ல 3 பாட்டு பாடுவாங்க, அடுத்து எழுமி நின்று ஆராதிப்பாங்க. இது நமக்கு ஒரு சடங்காச்சாரமாய் மாறிவிட்டது. அப்படிதானே? அநேகர் ஆராதிக்கும் போது பார்க்க முடியும், சிலர் கரங்களை உற்சாகமாய் சத்தமா தட்டி பாடி ஆராதிப்பாங்க, சிலர் கையே தட்ட மாட்டாங்க. தேவனை ஆராதிக்கும் பொழுது நாம் சந்தோஷத்தோடு ஆராதிக்க வேண்டும். 71ஆம் சங்கீதம் 23வது வசனம் இப்படியா சொல்லுகிறது, நான் பாடும்போது என் உதடுகள் நீர் மீட்டுக் கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும். ஹல்லேலூயா. எப்படியா? நான் பாடும் பொழுது என் உதடுகளும் நீர் மீட்டுக் கொண்ட என் ஆத்துமாவும் எப்படி பாடுமா? கம்பீரித்து பாடும். ஹல்லேலூயா. யாரெல்லாம் கர்த்தரால் உண்மையாய் மீட்கப்பட்டிருக்கிறீர்களோ, ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களோ, உங்கள் ஆத்துமாவில் விடுதலையை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்களோ, அவர்கள் உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது எப்படி ஆராதிப்பார்களா? கம்பீரமாய். ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கும் பொழுது சர்வ வல்லமை உள்ள தேவனை ஆராதிக்க வந்திருக்கோம் என்கிற உணர்வோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆராதிக்கும் போது சிலர் தேவனை பாடுகிற பாடல் வரிகளை அப்படியே ஒவ்வொரு வரிகளை கவனித்துக் கொண்டே பாடுவாங்க. ஒவ்வொரு வரிகளை பாடும் பொழுது நம்முடைய கண்களில் இருந்து ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துடும்? கண்ணீர் வந்துடும். ஏன்னா ஒவ்வொரு பாடல் வரிகளிலும் பாடல் எல்லாமே வேத வசனத்தின் அடிப்படையில் தான் எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
வேத வசனத்தில் அடிப்படையில் எழுதப்படாத பாடல் ஒன்றுமே நம்முடைய சபையில் பாடப்படுவதில்லை. ஹல்லேலூயா. தேவனை நாம் ஆராதிக்கும் பொழுது ஒவ்வொரு வரிகளும் கர்த்தருடைய வேத வசனத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான வார்த்தைகளை தான் பாடல் வரிகளே சொல்லப்பட்டிருக்குது. அந்த பாடலை பாடும் பொழுதே எப்படி பாட வேண்டும்? உணர்ந்து பாட வேண்டும். தேவனை ஆராதிக்கிறவர்கள் தேவன் என் வாழ்க்கையில் நன்மை செய்திருக்கிறார் என்றால் தேவனை ஆராதிக்காமல் நம்மால் இருக்க முடியாது. கர்த்தரால் மீட்கப்பட்டிருக்கிறேன் என்றால் கண்டிப்பா நாம் தேவனை என்ன பண்ணுவோம்? ஆராதிப்போம். ஆராதிப்பதற்கு நிறைய முறைமைகளை இங்கே சொல்லப்பட்டிருக்கு. தேவனை ஆராதிக்கும் பொழுது எப்படியெல்லாம் ஆராதிக்கலாம் என்றால், இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, தம்பூரு வாசித்து வீணையும் இனிய ஓசை உள்ள சுரமண்டலத்தையும் எடுத்து சங்கீதம் பாடுங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஹல்லேலூயா. நமக்கு ஏதோ கர்த்தர் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுத்திருக்கிறார், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் சத்தத்திற்காக நாம் ஆராதிக்க கூடாது. இதெல்லாம் நம்முடைய பாடல் ஆராதிக்க ஒரு சப்போர்ட் தான் மட்டும். ஆனா நம்ம ஆராதிக்கும் பொழுது எப்படி ஆராதிக்க வேண்டும்? கம்பீரமாய், முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவிலிருந்து தேவனை ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா. யார் தேவனை ஆராதிக்க முடியும் என்றால் நம்முடைய பலனாகிய தேவனை கம்பீரமாய் கொள்ளுகிறவர்கள் தான் ஆராதிக்க முடியும். அல்லேலூயா. என் தேவன் என் பலன். அல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார் என்றால் அவனை ஒவ்வொருவரும் கம்பீரமாய் பாடி ஆராதிப்பார்கள். அல்லேலூயா. நாம் ஆராதிக்க வரும்பொழுதே பல பிரச்சனைகளையும் பல கஷ்டங்களையும் நினைத்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் நின்னா தேவனை என்ன பண்ண முடியாது? ஆராதிக்க கண்டிப்பா முடியாது. இங்க வரும்பொழுது நம்ம விசுவாசத்தோடு வரணும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவை நான் ஆராதிக்க போகிறேன். அவர் என்னை பலப்படுத்துவார். அவர் என் இருதயத்துக்கு ஆறுதலாய் இருப்பார். அவர் என் ஆவி ஆத்துமா சரீரத்தை விடுவிப்பாருங்கிற விசுவாசத்தோடு ஆரோக்கியத்தோடு நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா. ஒருவேளை இன்று தேவனை ஆராதிக்கிற உங்கள யாராவது நீங்கள் நிர்விசாரணமாய் தேவனை ஆராதித்திருப்பீர்களானால் இன்று உங்கள் நடைமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நாம் ஆராதிப்பது ஏதோ கடமைக்காக ஐயா மூணு பாட்டு பாடும்போது கையை தட்டணும்னு சொன்னதுக்காக கை தட்டக்கூடாது. ஆராதிப்பது என்பது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு கட்டளை. அல்லேலூயா. அது ஒரு நியமம். அல்லேலூயா. அதை உண்மையாய் பின்பற்றுகிறவர்கள், உண்மையாய் அதை சரியாய் செய்கிறவருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. கர்த்தருடைய கட்டளையை கை கொள்ளுகிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. அல்லேலூயா. ஆகையினால் இனி ஆராதிக்கிற நீங்கள் ஏதோ ஏனோ தானோ என்று ஆராதிக்க கூடாது. நான் உண்மையா ஆராதிச்சாதான் எனக்கு பரம தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை விடுவிப்பார் என்கிற உணர்வோடு ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா. எப்பெல்லாம் தேவனை ஆராதிக்கணுமா பாருங்க. மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காலம் ஊதுங்கள். அல்லேலூயா.
மாத பிறப்பு என்றால் மாசத்தில் முதல் நாள்ல சபையிலே காலையில 6 மணிக்கு என்ன வைக்கப்பட்டிருக்கிறது? ஆசீர்வாத கூடுகை வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஒரு மாதம் முழுவதும் நம்மை தேவன் பாதுகாத்ததற்காக மறு மாதத்துக்கு நாம் போகும்போது முதல் நாள் முதல் நேரத்தை நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும். எப்பெல்லாம் நம்முடைய சபையிலே கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று நியமிக்கப்பட்டிருக்கிறதோ, செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் பைபிள் ஸ்டடி என்று நம்முடைய சபையிலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து புதன்கிழமை காலையில பெண்கள் குழு ஜெபம் 10 மணிக்குன்னு சபையில நியமிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு ஆண்கள் குழு ஜெபம் என்று சபையிலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு பெண்கள் கூடுகை, பெண்கள் ஜெபம் என்று சபையிலே நியமிக்கப்பட்டிருக்குது. நேற்றைய தினம் சபையிலே உபவாச கூட்டம் நடந்தது. இன்று சபை ஆராதனை. இதெல்லாம் நியமித்த காலங்கள். சபையிலே இன்ன இன்ன நாட்களிலே இன்ன இன்ன நேரங்களிலே சபை கூடி வர வேண்டும், சபையிலே தேவனை வந்து ஆராதிக்க வேண்டும் என்று நம்முடைய சபையிலே நியமிக்கப்பட்டிருக்கிற காலம், நியமிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் தேவனை நாம் வந்து என்ன பண்ணணும்? ஆராதிக்கணும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இதை கடைபிடிக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஞாயிற்றுக்கிழமை இவ்வளோ பேரை பார்க்க முடியுது, ஆனால் இடை நாட்களை பார்க்கவே முடியல. வேலைக்கு போகிறவங்க பரவாயில்ல, ஆனால் வீடுகளில் இருந்து கொண்டு நீங்கள் சபைக்கு வராது இருக்கும் பொழுது கர்த்தருடைய கட்டளையை மீறுகிறீர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய கட்டளையை மீறினால் கர்த்தரிடத்துல நமக்கு ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்காது. நிறைய பேர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், சபைக்கு வரோம், தேவனை ஆராதிக்கிறோம், இன்னும் என் வாழ்க்கையில விடுதலை கிடைக்கல, இன்னும் என் வாழ்க்கையில நன்மை பெற முடியல, இன்னும் தேவன் என்னை ஆசீர்வதிக்கவே இல்லையே, இருக்கிற மாதிரியே தானே நான் இருக்கேன், நான் சபைக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அப்படியே தான் சர்ச்சுக்கு வந்த பிறகும் இருக்கிறேன். நிறைய பேர் நம்மளை பார்த்து அப்படிதான் சொல்றாங்க, நீ சர்ச்சுக்கு போய் உனக்கு என்ன கிடைச்சு, அப்படியே தானே இருக்கிற, உன் வாழ்க்கையில ஒரு மாற்றமும் இல்லையே என்று நம்மை பார்த்து சொல்லுகிறாங்க. ஆனா நம்ம தான் மாறணும் அதுக்கு. ஹல்லேலூயா. கர்த்தருடைய கட்டளைக்கும் கர்த்தருடைய பிரமாணத்துக்கும் நாம் உண்மையாய் கை கொண்டு நடப்போமானால் நம் வாழ்க்கை மாறும். ஹல்லேலூயா. நம்மிடத்துல இருக்கிற குறைகள் மாற்றப்படாததுனால்தான் கர்த்தரிடத்தில் வரக்கூடிய ஆசீர்வாதங்களை இன்னுமே நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினால என் வார்த்தையை கேட்டுக்கொள்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆராதனைக்கு நாம் இன்று முதல் முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். கர்த்தரை உண்மையாய் பாடி நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். தேவனை சபையில் வரும்போது மாத்திரமல்ல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நாம் நடக்கும் பொழுதும் இருக்கும் பொழுதும் வீடுகளை வேலை செய்து கொண்டிருக்கும் போதும் தேவனை எப்படியும் பாடி ஆராதித்துக் கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. தேவனை ஆராதிக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. தேவனை ஆராதிக்கிறவர்களுக்கு பெரிய கம்பீரம் உண்டு. ஹல்லேலூயா. உலகத்துல எது நமக்கு எதிராய் வந்தாலும் என்னை பலப்படுத்துக கிறிஸ்து இயேசு என்னில இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த உணர்வோடு நாம் தேவனை ஆராதிக்கிறவர்களாய் மாற வேண்டும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, 5வது வசனம், நாம் அறியாத பாஷையை கேட்டு எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுகையில் இதை யோசேப்பிலே சாட்சியாக ஏற்படுத்தினார். அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன், அவன் கை கூடைக்கு நீங்களாக்கப்பட்டது. நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். மேரிபாவின் தண்ணீரிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலே அடிமைப்பட்ட பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23வது வசனம், 24ஆம் வசனம், 25வது வசனத்தை வாசிப்போம்.
சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான்.
சில காலம் சென்ற பின் மரித்தார்,
இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள்.
தவித்து
அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது.
தேவ சந்நிதியில் எட்டினது.
தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்.
பெருமூச்சை கேட்டு ஆபிரகாமோடு ஈசாக்கோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்.
தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார்.
தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார்.
தேவன் அவர்களை நினைத்தருளினார்.
தேவன் அவரை நினைத்தருளினார். ஹல்லேலூயா. அதை தான் நாம் சங்கீதம் 81 வாசித்தோம். நெருக்கத்திலே கர்த்தர் அவர்களுக்கு என்ன பண்ணாரு? உதவி செய்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கும் நம்ம நெருக்கத்தின் மத்தியிலே தேவனை கூப்பிடுகிறோமா, மனிதர்களை கூப்பிடுமா சிந்திக்க வேண்டும். நிறைய பேர் நம்ம பிரச்சனையில முதல்ல பிரச்சனைன்னொன்னே நமக்கு யார் தான் முன்னாடி வராங்க? ஐயோ மனுஷங்க தான். எங்கள் அம்மா உதவி பண்ணுவாங்க, எங்கள் அப்பா உதவி பண்ணுவாங்க, என் மச்சான் உதவி பண்ணுவார், என் மாமா உதவி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி மனுஷங்களை தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேடிட்டு இருக்கோம். இங்க இஸ்ரவேல் மக்கள் அங்க செங்கல் சூளையில தினந்தோறும் அவங்க செங்கல் சூளை செங்கல் செய்யணும், சுடணும், இப்படி வேலையில தினந்தோறும் கொடுமைப்பட்டுட்டே இருந்தாங்க. அந்த கொடுமை தாங்க முடியல, அவங்க படுத்துற வேதனை தாங்க முடியல, வேலைகள் அதிகம், வேலை சுமைகள் அதிகம், தினந்தோறும் ஒரு நாள் ஒரு வேலை கூட ஓய்வில்லாமல் வேலை செய்து கொண்டு அங்க அடிமையாய் வேலை செய்து கொண்டு பொழுது அந்த துன்பம் தாங்க முடியாம, அந்த கஷ்டம் தாங்க முடியாம தேவனை நோக்கி கூப்பிட்டார்களாம். ஹல்லேலூயா. இங்க வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கூப்பிட்ட சத்தம் தேவனுக்கு செவியிலே கேட்டது. ஹல்லேலூயா. அவள் கூப்பிட்ட உடனே கர்த்தர் அவள் கூக்குரலை கேட்டு அவளை விடுவித்தார். ஹல்லேலூயா. நாம் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது நம் தேவன் நம்மை விடுவிக்க மாட்டாரா? அன்று இஸ்ரவேல் ஜனங்களோடு இருந்த அதே தேவன் தான் இந்த ஆவிக்குரிய இஸ்ரவேல் சந்ததியாக நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷர்களை ஒருபோதும் நாடாதீங்க. என் தரித்திரங்கள் மாறாதா, என் கஷ்டங்கள் மாறாதா, என் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்காதா, என் கணவர் ரட்சிக்கப்பட மாட்டாரா, என் வாழ்க்கையில ஒரு விடுதலை கிடைக்காதா, என் பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படிய மாட்டாங்களா என்று சொல்லி கலங்கி கொண்டு தேவனுடைய சந்நிதியில வந்திருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் நெருக்கத்தை கர்த்தர் காண்கிறார். ஹல்லேலூயா.
நம்முடைய நெருக்கத்துல யாரை மட்டும்தான் கூப்பிடணும்? கர்த்தரை மட்டும்தான். ஹல்லேலூயா. மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு இஸ்ரவேல் மக்கள் அந்த தேவனை நோக்கி கூப்பிட்டது போல இன்று நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுவீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு கண்டிப்பாய் பதில் அளிப்பார். ஹல்லேலூயா. அவர் நம்மை விடுவிக்க வல்லவர். ஹல்லேலூயா. நம்முடைய கூக்குரலை கேட்டு அவர் பதிலளிக்க வல்லவர். ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. என் வாழ்க்கையில ஒரு விடுதலை கிடைக்காதா, காலம் ஃபுல்லா நான் இப்படிதான் வாழணுமா என்று நினைக்கவே நினைக்காதீங்க. நம்முடைய வாழ்க்கை மாறும். ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவை நாம் உண்மையாய் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்கள், அவரை உண்மையாய் பற்றி கொள்வீர்களானால், உண்மையாய் அவரை பாடி ஆராதிப்பீர்களானால், அவருடைய சமூகத்திலே கூக்குரல் இடுவீர்களானால் கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவர். ஹல்லேலூயா. அப்படி கூப்பிட்ட ஜனங்கள் அந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது பகுதியாக 8வது வசனத்தை வாசிப்போம்.
என் ஜனமே கேள், உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன். இஸ்ரவேலே, நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும்.
நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு ஒவ்வொரு நாளும் பேசுறாரு. ஆனா நம்ம என்ன கொடுக்கறது இல்ல? செவி கொடுக்கறதில்ல. கேட்டும் கேளாதவர்ல போயிடுறோம். ஒருவேளை கேட்டாலும் வீட்டுக்கு போனோடனே மறந்து போயிருது. அதனாலதான் நம்ம வாழ்க்கையில இன்னும் நன்மையை நம்மளால என்ன பண்ண முடியல, பெற்றுக்கொள்ள முடியல. கர்த்தர் பேசுகிற வார்த்தையா என்னோடு இந்த வார்த்தையை பேசுகிறாருன்னா அந்த வார்த்தையை கப்புன்னு என்ன பண்ணிக்கணும், புடிச்சுக்கணும். இந்த வார்த்தை என்னோடு தான் பேசினார் என்று டக்குன்னு அந்த வார்த்தையை புடிச்சுக்கணும். புடிச்சிட்டு கர்த்தருடைய சமூகத்துல போய் நின்று, ஆண்டவரே இன்னைக்கு என் கூட இப்படி பேசுனீங்கல்ல, இந்த வார்த்தை மூலமா என் கூட இடைப்பட்டீங்களே, இதன்படி என்னை ஆசீர்வதிங்க, இதன்படி என்னை என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுங்க என்று சொல்லி அந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கை செய்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உண்மையாய் நம்முடைய வாழ்க்கையில விடுதலை தருவார். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றார், உனக்குள், சங்கீதக்காரன் சொல்றார், உனக்குள் வேற தேவர்கள் உண்டாய் இருக்க வேண்டாம், அந்நிய தேவனை நீ நமஸ்கரிக்க வேண்டாம். அந்நிய தேவன் என்றால் விக்கிரகங்களை வழிபடுவது மாத்திரமல்ல, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நீங்கள் வேறு எதுக்கெல்லாம் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் விக்கிரகம் தான். ஹல்லேலூயா. இதை பத்தினதான சத்தியம் நம் சபையிலே அனுதினமும் எல்லா ஆராதனும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். ஒரு ஊழியக்கார் பிரசங்கம் பண்ணும்போது இப்படி சொன்னாரு, நீங்க தேவன் கிட்ட பேசணும்னா முழங்கால் படிக்கணுங்க, கர்த்தர் உங்க கூட பேசணும்னா நீங்க வேதத்தை வாசிங்க. ஹல்லேலூயா. நிறைய நேரம் நம்ம மட்டுமே அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா கர்த்தர் நம்ம கூட பேசுறத கேட்கறதே இல்லை. வேதம் வாசிக்க நமக்கு நேரம் இல்லை. வேதத்தை நீங்கள் வாசிங்க, கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு இடைப்படும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்தை போதிக்கப்படுகிற இடத்துக்கு கடந்து வாங்க, வார்த்தைகளை நீங்க கேளுங்க, கர்த்தர் உங்களோடு இடைப்படுவார். ஹல்லேலூயா. இப்படி கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடக்கிற ஜனங்களை கர்த்தர் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கிறார். 13, 14வது வசனத்தை வாசிப்போம்.
ஆ என் ஜனம், எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாய் இருக்கும். நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன்.
ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய சத்துருக்களை என்ன பண்ணுவாராம் கர்த்தர்? எதிராளிகளை தாழ்த்தி என் கைகளை சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். ஹல்லேலூயா. நமக்கு எதிராக எது இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் மாற்ற கர்த்தரால் கூடும். ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு எதிராளிகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், உங்களுக்கு எதிராக கஷ்டங்கள் உங்களுக்கு எதிராளியா இருக்கலாம், கடன் பிரச்சனை உங்களுக்கு எதிராளியா இருக்கலாம். எந்த எதிராளியா இருந்தாலும் அதை அவருடைய கரத்தை கர்த்தர் திருப்ப வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, கர்த்தருடைய கட்டளையை நாம் கை கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு என்ன கட்டளை இந்த அதிகாரத்தின் மூலமாய் கொடுத்திருக்கிறார்? தேவனை கம்பீரமாய் பாடி அவரை பலனாய் கொண்டு உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். இன்றைக்கு உங்களுக்குள்ள ஒரு உணர்வு வந்திருக்கும் நினைக்கிறேன். ஏன் தேவனை உண்மையாய் ஏதோ ஏனோ தானோ என்று ஆராதிக்கிற உங்களுக்குள்ள கர்த்தர் இடைப்பட்டிருப்பார் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தரை மாத்திரம் நம்பி அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். நம்மை ரட்சித்த தேவன் நம்மை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த சங்கீதத்தை ஆசீர்வதிப்பாராக.